சித்தியும் அம்மா சொன்ன வேணாம், எனக்கு ஒரு காய்ச்சிட்டு ஒன்று எடுத்து தாருங்க. அப்ப அதுக்காண்டி சரி ஏன்
வாங்க வாங்க. வேற birthday பேபி எடுத்த
பேபிக்கு எடுத்து தாருங்க. அட்வான்ஸ்
அட்வான்ஸ் வாழ்த்து.
ரெண்டு நாளைக்கு முன்ன.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மா
ம் ஆ ஆ ஓகே விஷயா.
நான் பிஸியா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறோம்?
நாங்கள் இன்றைக்கு டவுனுக்கு போகிறோம் கயந்துக்கு
ஓகே, எனக்கு கொஞ்சம் வெக்கம் கிடக்கு, சொல்லுங்க நம்ம நீங்கள்.
உடுப்படுக்க உடுப்படுக்க
ஏன்
birthday.
birthday birthday சும்மா வியாழக்கிழமை.
என்னங்க எப்போ? ஆ வியாழக்கிழமைய. ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மையிலே வியாழக்கிழமை வந்து என்னுடைய birthday. அப்போ அதை முன்னிட்டு வந்து நாங்கள் பம்பில் இருக்க நான், சித்தி, அம்மா, அடுத்து வந்து விதுசன் விழாவேரும் வந்து டவுனுக்கு போகிறோம்.
அம்மாக்கள் செலக்ட் பண்ணா தானே முழுப்பு போடுவேறாம்.
இல்லை அதுக்கு இல்லை, சித்தியும் அம்மா சொன்ன வேணாம், எனக்கு ஒரு காய்ச்சிட்டு ஒன்று எடுத்து தாருங்க. அப்போ அதுக்காண்டி சரி ஏன் விடுவாங்க அதே. ஆ
ஆ ஷோர்ட்ஸ்
ஆ நான்
ஆ இல்லை
எடுத்துடலாம்னு சொன்னான்.
உண்மையா நான் அப்படி சொல்லி கூட்டி கொண்டு போயில.
சோர்ஸ்ன்றதாம இப்போ மாடல் காய்ச்சிட்டேன்னு சொல்லுவாங்க முதல். அப்போ அம்மா சித்தி அஞ்சூறு அஞ்சூறுவா போட்டு காய்ச்சிட்டு ஒன்
ஏ என்ன நீ சொன்ன எனக்கு டிஷர்ட் வாங்கி தரேன்.
ஆ ரெண்டு பேரும்
ரெண்டு வண்டி தரலாம்னு சொல்லிச்சுன்னா அப்போ சரிக்கண்டு ஏன் அந்த காய்ச்சிட்டே விடுவான். நாங்கள் சும்மா சும்மா பொலி போல எல்லாம் விளையாடுறதா, அப்போ அதை போட்டு கொண்டு விளையாடலாம் தானே. அப்போ பிறந்த நாளுக்கும் அதே தான் போடுவோம் ஒரு பிளான் ஒன்று இருக்குது. அப்போ அதே வந்து வீடியோ எடுப்போம் வந்து டவுனுக்கு போகிறோமே.
டவுனுக்கு உங்களுக்கு நிற்கிறேன்.
சரி ஓகே, அப்போ டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, பிறந்த நாளை முன்னிட்டு வீடியோ எடுக்கிறோம்ட்டு இப்போ இந்த வேறு மாதிரிலாம் நினைச்சிடாங்க. நாங்கள் பம்பெல்லாம் வந்து நாங்கள் பழமையாக நாங்கள் கடைக்கு போகிறோம்னா என்னென்னு சொல்கிறோம், சமைக்க போகிறோம்னாலும் அதில் வந்து சாமான் எடுக்கிறது, இப்போ இந்த இங்கே வச்சு சமைக்கிற எல்லாமே எடுக்கிறது.
சும்மா ஒரு வீடியோவும் இல்லை நாங்கள்.
அதே மாதிரி தான் நாங்களுமே வந்து சும்மா பிறந்த நாள் ஒரு நார்மலாக வந்து உடுப்பு ஒன்று எடுக்க போகிறோம். அதை நாங்கள் வீடியோவில் காட்டுறதுக்கு தான் நாங்கள் டவுனுக்கு போக போகிறோம். என்னம்மா
அதே மாதிரி இன்றைக்கு கைந்து டவுனுக்கு சொல்லி
ம்
உரிக்க எல்லாம் மூணாப்பா உரிக்க பண்ணுமா என்னோட என்ன உரிக்கிறாங்க.
சொல்லி
ம் சரி ஓகே, அப்போ அங்கே தான் போக போகிறோம், டவுனுக்கு தான் போக போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து கொமெண்டில் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி birthday ன்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம முன்னுக்கே சொன்னால் கொஞ்சம் பார்க்க
முன்னுக்கு
நான் இப்போ சொல்லிட்டேன்.
சந்தோஷமாக இருக்கும். ஆ ஆ சொல்லுங்கள் என்னண்டு அது அட்வான்ஸ் சொல்லுங்கள் சித்தி, சொல்லுங்கள் சித்தி.
அப்புறம்
சரி ஓகே, அப்போ நாங்கள் தொடர்ந்து வந்து வீடியோ அங்கே அங்கே கண்டினியூ பண்ணுவோம். என்ன
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு இந்த கடைக்கு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். உள்ளே போகலாம்.
அங்க போனா எனக்கு தெரியாது.
உள்ளுக்கான் நிற்கிறோமே. சாரி,
அண்ணா ஐயா வீடியோ எடுத்து கொண்டு வரேன். ஓ
வேற birthday பேபி எடுத்த ஜீன்ஸ் நல்லா கிடக்கு.
பேபிக்கு எடுத்து தரேன் ஜீன்ஸ்.
முதலாவது ஜீன்ஸு.
இல்ல இது என்னட்ட இல்ல அந்த ஜீன்ஸ்.
இல்ல, இது நல்லா கிடக்குது.
ஓ
அந்த காலடியில பிச்சு விட்ட மாதிரி பஞ்சு பஞ்சு.
பிச்சு அதெல்லாம் கூடாதம்மா.
ஏ நல்லா இருக்கு. உள்ளுக்கு துணி வச்சடா.
நாங்க நல்ல பிள்ளை இல்ல.
ம், அதான் பாடி ஃபேஷன் ஃபேஷன்.
கிடக்குறீங்க அதெல்லாம் இல்ல. இது என்னட்ட இல்லையடா வீட்டு என்னடா இது கண்ணனி என்னடா இருந்தது?
இல்லை இல்லை, உங்களுக்கு பழுதா பையன் பக்கண்டு.
அதான் பிரச்சனை.
அப்படிதான் நானும்
இதுல எனக்கு சைஸை பாருங்க.
ஆனால் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பாய்க்கிற மாதிரி ஜீன்ஸ் காட்டும்.
சரி சரி, இந்த ஆஷ் கலர்ல கொஞ்சம் டார்க் கலரா இருந்தா ஆ அப்படித்தான்.
அஞ்சு வருஷத்து கொஞ்சம் டாக்கு கொஞ்சம் டாக்கு.
இது வேணாம் பாஸ், இது வேணாம் எனக்கு. இதுல தான் என்னம்மா
என்ன இல்லை கையெல்லாம் காட்டுறீங்களே?
சும்மா பாடி கம்மல்.
இது நல்லா டார்க்கா இருக்கு.
ஆ சரி.
அஞ்சு இப்ப நல்லது. ஆ இங்க இருக்கு நான் கேட்டது.
வாவ், இது ஜகான் நல்லா இருக்கு தெரியுமோ?
அந்த birthday க்கு நல்லா இருக்குமா?
Very nice. பொசா இல்ல இல்ல
இன்னைக்கு என்ன பிற- என்ன என்ன பிறந்த
விஷ் பண்ணுங்க
பொசா இல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாள்? என்ன அட்வான்ஸ்.
அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
இது ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு.
நன்றி. ஆ ரெண்டு நாள் எனக்கா மூணு நாளுக்கா நாள் வந்தா சரிதானே? பணம் இருந்தா ஒரு நாள் பிறந்த நாள்.
அப்படி
அந்தந்த டைமில் அந்த அந்த ஆக்களுக்கு தான் மரியாதை கூட என்ன பிறந்த நாள்.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா. ஆ இல்ல இல்ல கண்டிப்பா அவர் சோழான்னு தருவாரு.
ஓ அது என்ன
இல்ல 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 அவர் செஞ்சவர் தான்.
நூறுரூவா இல்ல, நான் தான் நூறுரூவா வழி.
நூறு ரூபா இல்ல நானூறு ரூபா.
என்ன?
நூறு ரூபா வேண்டாம் வேண்டி தருவேன் வசதிக்கு தக்க.
ஆமா இதை எடுப்போம் மாமா, இதை எடுப்போம் மாமா. இது நல்லா கிடக்கும் மாமா.
நானூறு ரூபா.
ம்
நூறு ரூபா சோடா பத்தாது இந்த வெக்கை.
ஆ
இது இது சின்ன சைஸ்.
நான் சரி சோடா குடிக்காது ஜூஸ் அக்கா.
நூறுரூவா குடிக்கணும் மழை.
இல்ல எனக்கு இந்த சைஸ்ல இதுதான் இதுதான் இந்த ஜீன்ஸ் தான்
ஆ பத்து ரூபா வாங்கிட்டு இப்ப இருபது ரூபா வாங்க தரோம்.
இது உண்டு.
இதுதான்.
இங்கே வாங்க, குழந்தை என்ன சொல்லுது இங்கே பா கேட்போம். என்ன என்னென்ன
இல்ல இது எது நல்லா இருக்கு? இது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும்,
உங்களுக்கு இல்லை கைண்டு
இது இது நல்லது.
இது
இது நல்லா
இது நல்லது.
நல்லா இருக்கும். என்னடா இல்ல அந்த ஜீன்ஸும் இல்ல. அதை சொல்றேன்.
ஜீன்ஸ் கலர்ல இது
அது அது சைஸ்
யாருது? பியாருவா?
ஏ பாயில பேலா
வேலை இல்லாம இருந்தா கூட அளவு
இல்ல இல்ல நீங்க
பாலஹியா.
முப்பதாயிரம் முப்பதாயிரம்.
அண்ணா பாட்டு பாடுது, அண்ணா பாட்டு பாடு, எடுங்க போய்.
எனக்கு அளவு இல்லை. இங்க
அண்ணனை
அளவு இல்லைன்னு சொல்றீங்களா?
இங்க கூட்டு
நான் போட்டு பாக்குறீங்க.
அளவு பெருசுன்னு சொல்றீங்க.
கூட்டு பெருசா பெருசு பெருசு.
முப்பத்தாறு கணக்கு எடுங்க. முப்பத்தி நாலு
எனக்கு என்ன தோணும், நல்லா படையில அது இந்த கலர் பக்கன்னு சுட்டுடும் போல இருக்கு.
என்ன
இல்ல இல்ல சுடாது.
அது சுட்டாலும் பரவாயில்ல, அப்படித்தான் நல்லா
சுடாத போல நீ என்றாலும் சுட்டும் சுடாத சுட்ட போல பாட்டியா இங்க நடக்குது.
இல்ல உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நீளமா நீளமா இருக்கு பஸ். அஞ்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
வளர வளர போடலாமே.
இப்படிதான் இங்க பாரு, நான் டவுசர் எப்படி போட்டுருக்கேன்.
என்ன என்ன வளர வளர போடலாமே.
இங்க போட்டு பாக்கட்டே இருக்கா? எங்க போடலாம்? பூமி இருக்கா?
நான் ஒளிச்சு நம்ம
பாட்டுங்க வீடியோ போட்டு பாப்போம்.
ஏன் ஓகே பாதி நிமிஷம் இப்போ ஜீன்ஸ் போட போறாரு பாருங்க.
பாருடா பாருடா எங்க
ஓமண்ணா
நல்லா ஃபோக்கஸ் பண்ணியடா.
ஏன்
அண்ணனே அடிக்க அடிக்க
உங்களையா? அப்போ சிலோ மோசம் செய்ய நடந்து வாங்க மெதுவா அங்கேருந்து.
ஸ்டைலா?
வடிவேல் மேல
இப்படி விளையாடுப்போமே. வாங்க வாங்க வாங்க
வடி வடிவேல் மேல
உறங்க வர்ற வாங்க வாங்க வாங்க. கையில நல்ல ஒரு சீன் உண்டு அம்புட்டு எடுக்க ஜாயின் பண்ணுங்க.
ஆ
எனக்கு பிடிக்க எனக்கு பிடிக்கல.
நல்ல ஒரு சீன் உண்டு எடுத்தனா இந்தி ஸ்டுடியோ போடுங்க.
ஆ இது பிடிக்கல
ம் சீ இது என்ன கால்
சிங்கி சார்ஜ்
எனக்கு.
சிங்கிச்சா.
சைஸா இல்ல மகன்.
டிஷர்ட் வாங்குங்க.
மகன் நல்லா பெருசா ஆயிட்டா.
அண்ணா birthday டிஷர்ட் போட என்ன புல் கை டிஷர்ட்
இந்த இதை பாரு,
கேள்.
நான் சொன்னா
இப்படி ஷர்ட் பார்க்குறேன். அதெல்லாம் இப்போ வந்து மாடலிங் தான் இது.
இது வேண்டாம்.
சூப்பராக அது பிளேனாக தானே இது டிசைன்
என்ன
ஜீன்ஸ் பண்றது தான் காசு இருக்கு போல, என்னன்னு தெரியல.
நான் வாங்க மாட்டேன், பிடிக்கல.
பாப்பா வாங்க இல்லையம்மா.
அவருக்கு தெரியாது.
கொலை கொலை இருந்தா
நல்ல அது பெக்கிங் பெக்கிங்.
நல்ல பெரிய கொலை
இங்கே பாரு மச்சான், இங்கே இங்கே உடை ஒன்று உடைச்சு காட்ட மாதிரி.
ஒன்று உடைச்சு காட்டுங்க.
அது இங்கே இப்படி நான் போட்டேன். இல்லை இல்லை கம்பெனி ஷர்ட் இல்லை, பிராண்டட் ஷர்ட் இது. இங்கே பாரு.
பீசன் எப்படி இருக்கு?
போட்டாவ
இது அப்புறம் பாருங்க, போன பாருங்க.
ஆ இது வச்சு பாரு, இது பாரு, அந்த மாதிரி
அந்த மைக்கா உண்மையில
கஷ்டம். இல்லை இல்லை, இது என்ன வயசு போனாக்கள் மேய்க்கிறது.
ஆ இது வேண்டாம்.
டீ ஷர்ட் வாங்கி போடா நீ.
ஆ வயசு
இல்லை இல்லை, வேறு செக் ஷர்ட்டில் அப்படின்னு
செக் ஷர்ட் என்ன பெருசா பார்ப்போம். பெரிய பெரிய
பிளேன்ல இல்லடா, பிளேன்ல பாரு.
பிளேன் ஷர்ட் பிளேன் ஷர்ட் தான்.
நேற்று நீங்கள் அஜித் மாதிரி பிறகு
அடே யோசிப்ப என்ன கலர் எடுக்கலாம்?
பிளேன்லன்னு சொன்னா
நாங்க டாக்ல ஆ குறைஞ்ச
தெரியல.
தம்பி இங்க தம்பி அந்த ஷர்ட்டை போட்டு பாருங்க,
வெள்ளையில குறை அப்படி
லைட் ப்ளூ சும்மா போட்டு பாருங்க.
வடிவா போட்டு கண்ணால பாருங்க நீங்க. நல்ல ஷர்ட் அது,
எடுக்க வேணாம் மச்சான்,
இல்லை,
புது டிசைன் இல்லை அது.
எடுக்க வேணாம், சும்மா போட்டு பாருங்க.
நூல் மாதிரி கிடக்கு.
பொடியா நீங்க எடுக்க வேணாம், நீங்க
நூல் வேற நாங்கள் இதுக்கு பார்க்கலாம் நாங்கள் பார்க்கலாம்.
நல்லா சூட்டா
நீங்க எடுக்க வேணாம், போட்டு பாருங்க.
இல்லை, நான் நூல் துணி மேய்க்கிறேன்.
பிளேன்
துணியை காட்டுங்க, துணியை
மெச்சா இருக்குது நிறைய
துணியை பார்ப்போம்.
ஆ துணியை பாருங்க.
நல்ல ஃபாஸ்ட் அது ஷர்ட்.
ஆனா உங்களை விருப்பம் பண்ண இங்க வந்து
ஆத்தே நூல் துணி
ஆனா இல்ல துணி பாரு, அது
எடுங்க, சரியோ? ம் ம்
ஒருத்தருக்கு தெரியாது.
எப்படி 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 எடுப்போம் ஹோட்டல்
கொட்டு இது வேணாம் பஸ்.
நாங்கள் ஒரு ஷர்ட் செலக்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஓகே. கைந்தண்ணா ஷர்ட்டு இன்னும் பார்த்த முடியல போல.
அது எக்ஸல் தான் இது.
கடையில் இருக்கிற எல்லா உடுப்பும் ரக்கியாச்சு கீழே.
இதான் மாதிரி எக்ஸல்
ஆ எல்லாம் பார்த்து
எது எடுக்க போறீங்க?
எடுக்க போறதுல சும்மா பார்ப்போம்.
நோமலா எனக்கு பினாபம்.
எப்படியும் கடைசியில் மாற்ற வேண்டிய கட்டம் வந்தாலும் வேறு வீடியோவில் வேறு ஷர்ட்டும் காட்டலாம்.
உள்ளுக்கா
இப்போ இதை தான் பிடிச்சிருக்கன்றார்.
ஆனா இது வந்து
உள்ளு
அந்த உள்ளுக்கு போட
நல்லா இருக்கு. என்னடா
ம்
உள்ளு பெருமை போன கருப்பு வேணுமா
ஏன்னா பிடிச்சிருந்தா கலர்
நார்மலா
வேணுமா?
ஆ
கலர் எனக்கு
கருப்பு வேணுமா வெளியே வேணுமா?
இது
பிடிச்சிதான் நான் சொன்னேன்
வெள்ளை வெள்ளம்
அம்மா அந்த அது
எடுக்க சொல்லி.
சிவப்பு
நான் நல்லா இருக்கு.
என்ன உங்களுக்கு வேணும்?
சிகப்பு கலர் சிவப்பு டிஷர்ட் ஓ கருப்பு இருக்கு.
இல்லையே, கருப்பு இருக்குது. புல்கை
ஓ
என்ன செய்வோம் சார்? இது பேரா
ஜே டிஷர்ட் எடுக்க போறீங்க?
எனக்கு பிடிச்சிருக்கு, பெரியம்மாவுக்கு பிடிச்சிருக்காம்.
சரி ஓகே. அம்மாவுக்கு பிடிச்ச வழியே அதை எடுப்போமா?
டீ ஷர்ட்டு
டிஷர்ட் இதானே? ஏ டிஷர்ட் இது இது என்ன
கண்ணா டிஷர்ட்
டி ஷர்ட் எல்லாம் என்ன ரெண்டு மட்டும் தான் ஒன்று பிடிக்கும். இது அடுத்த டி ஷர்ட்.
சீயா பிறந்த நாளைக்கு கேக்கு எனக்கு ஃப்ரீ.
ஆ
என்ன நான் வெட்டாரு வெட்ட வெட்டுற ஆளா தெரியும்.
ஆ வீட்டை வாங்க.
ஓகே அப்ப டிஷர்ட் ஃப்ரீயா கொடு.
ஆ சரியா.
இந்த இதுல மஞ்சள் கொஞ்சம் விழுந்துருது.
கிஃப்ட் மஞ்சள் வந்தா தான் அழகா இருக்கிறது.
அலாய் அலா
மங்களகரமா
மஞ்சள் அழகா இருக்கலாம்.
அலாய்க்கும். ம் நிற்கலாம்.
மேல போட்டு காட்ட மாட்டியா?
மல்லி
நல்லா நல்ல
ஓகே, நான் அது ஓகே, பிரச்சனை இல்லை.
இது சைஸ் சரி.
கலர்.
லுக் மீ லுக் என்ன
சைஸ் அளவு எல்லாம் சரி, டிசைன் நல்லா இருக்கு.
இது என்ன வேற டிஷர்ட் பாட்டாங்க.
வேற இல்லையா பாஸ்? நல்லா பிள்ளை இல்லை சும்மா பிள்ளை இல்லை.
இது வாங்க நல்லா இருக்கு மாதிரி வெட்டி காட்டு மாதிரி பஞ்சு என்ன இவ்வளவு
இங்கே இவையிலே அந்த ஆ கைந்தண்ணா
இல்லை, இதெல்லாம் பழைய காலத்து
நீ புல்கை போட மாட்டியோடா?
கைந்தண்ணா அந்த ஆள்காட்டி பொம்மை மாதிரி ரெண்டு கையை கட்டிண்டு
ஆ அதான் கையை கட்டி
இல்ல ஏன் பின்ன என்ன குளறது இதுக்கு ஏற்கனவே இதுக்கு வக்கியா
பெரியம்மா இப்போ பெரியப்பா எடுக்க வேணாம், போய் கெடுப்போம்.
இப்படிதான் இருக்கு
ஆமா, இது இதை பேர் சொன்னீங்க நடங்க வெளியே.
ஆ அண்ணா இங்கே மனுஷங்க அன்னைக்கு தான் இப்போ செலக்ட் பண்ணுற உடப்பு.
ஆ இது யாரு மேடம் மனுஷன் கணக்கு அவரை செலக்ட் பண்ணுவோம்.
நான் காய்ந்த நீ ஏற்கனவே பாரு, நான் காட்டுறேன்.
வேறு
கலர் தானே வச்சிருக்கிறேன்.
பெரியம்மா
இதே எடுப்போம். என்ன பார்த்து மஞ்சள் கலர் இல்லை.
ஆ, அதான் நான் எனக்கு தான் பிடிக்கும்.
பெரியம்மா இப்போ காய்ந்த நான் கிடக்க புற வை எடுப்போம்.
மஞ்சள் கூட இல்லைங்க.
மஞ்சள் கூட இல்லை, சின்ன துண்டே தானே இருக்கு.
ஆனா வந்து
நல்லா இருக்கு, நல்லா அடிக்கிற மல்லி.
நல்லா கிடக்கு தெரியுமா?
எடே
அதைத்தான் நான் சொன்னேன், நல்லா இருக்கு.
ஆனா நான் சரி இல்லாட்டி திருப்பி போயிருவேனா?
கொண்டுட்டு வாடா மல்லி.
கொண்டுட்டு வா, அதுக்கப்புறம் வா.
பிறந்த நாள் உனக்கு தராம காசே தான் வந்து யோசிக்காத.
சரி.
அம்மா பாருங்க, வீடியோண்டோட எப்படி நான் காய்க்கணும் பண்ணி பாருங்க.
ஆ ஆட வேணும். பிறந்தாளுக்கு ஆடுறாங்க, ஆடி காட்டுங்க.
வீடியோ ஆதாரத்தில்
அதுதான்
பிறந்த பிறந்த நாளைக்கு
ஒரு வீடியோ பாதி சிரிப்பீங்க பாருங்க.
காட்டுங்க.
உங்க கருத்து ஆங்க.
ஆ
உங்களுக்கு பிறந்த நாள் தான் என்ன
அங்க போகணுமோ?
அம்மா திறப்படுங்கம்மா அந்த மட்டும் காலு கிடக்கு.
ஜீன்ஸ் ஜீன்ஸ் வந்துருக்கேன்.
வாங்க. சரிதானே காய்ந்தண்ணா? எடுத்துட்டு பாப்போம் இல்லாட்டி.
ஜீன்ஸ் எடுத்துருவாங்க.
இல்ல பாப்போம். மற்றது என்ன கிஃப்டா நான் தருவினா போல இருக்கு. என்னடா
நீயா கிஃப்டா நீங்க
எங்க டீஷர்ட்?
அந்த ஜீன்ஸை கொண்டாங்க.
இது எனக்கு நோமல்.
நோ உழுகு போடாத.
அந்த உள்ளுக்கு
எனவே தான் பெரிய விஷயமே இருக்கு.
இது
விலை விலைப்பட்டியல்.
சரி
சரி ரீசன் எடுத்தாச்சு
இப்போ சரி எடுத்தா என்ன நடுப்படுத்துனீங்க காட்டுங்க.
நாங்கள் எடுத்துட்டோம்.
பாத்தீங்களா?
டிஷர்ட்டு ஒன்று ரெண்டு
ஒன்று ரெண்டு ரெண்டரை
மூன்றரை.
ரெண்ட கால்
ரெண்டு கால்
மூன்று
கால் ம்
அஞ்சு.
ஓகே, அஞ்சு வந்து எனக்கு இல்லை யோசிக்கிறாங்க எல்லாம்.
அஞ்சு இல்லைங்க, அஞ்சு கால்.
அஞ்சு கால் வந்து சித்திக்கு, அம்மம்மா அம்மாவுக்கு. அது அம்மம்மாக்கும் பண்ணீங்களே? ஆ
உங்கட எனக்கு
அம்மம்மாக்கு
தெரிந்தானே கடவுளான அதை விட்டுட்டு போயிடுவேன் நான். சரி.
கடவுளானே
ஓ சரத்தோட கேட்க சரத்தோட சரத்தோட கேட்க நான் சரத்தோட.
விட்டுட்டு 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 போங்க. நான் மறைக்க கொண்டாரோம்.
என்ன? ஆஹா இல்லை, நான் கொண்டு
நான் கொண்டுற பெஞ்சியா இருக்க, நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன். ஆ
ஆ நீ ஒன்றும் தெரியும்.
நான் கொண்டு
நான் பார்க்க
இந்த கடையை அற்பமே செஞ்சாங்க. பிறகு பார்க்க வேண்டியா கிடக்கு இப்ப இந்த உங்களை சித்தியா கிளீன் பண்ண நீங்க ரெண்டு பேரும்.
குறைச்சி போடுங்க. அந்த உடுப்பு எடுத்துனாங்க.
பார்க்க.
அவ்வளோ நேரம் வந்து நாங்கள் உடுப்பு செலக்ட் பண்ணாங்க. அந்த
ம்
அதான்
ஆ பாத்தீங்களே ஏன் வந்தான்னு கேளுங்க.
வாங்க தப்பு தான். விடுங்க விடுங்க விடுங்க.
இது டிஷர்ட்டு
டிஷர்ட்டு பிஎஸ்கே இல்லை, டிஷர்ட் ஆயிரத்தி எண்ணூறு தான் போடுறேன்.
ம் இப்போ பார்த்துக்கிட்டு போடுவோம் சார். இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட்டிட்டு உண்மையிலே கூட்டிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா
ஆயிரத்தி எண்ணூறு தானே சொன்ன நீங்க?
எண்ணூறு
பேரும்
ஆயிரத்தி எண்ணூறுவா தான் சொன்னேன்.
கூடிட்டு கூடிட்டு
இல்லை
ஓ,
கூடிட்டு
எது போடு.
வீடியோ பண்ணி பாருக்கா.
இல்லை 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 விலை கொஞ்சம் பெரிய டிஷர்ட் தானே.
குறைச்சி போடுங்க. நாங்கள் நிறைய உடுப்பு எடுத்துனாங்க.
அப்புறம் சின்ன தானே,
இல்லை ஆயிரத்தி எண்ணூறு
இல்லை ஆயிரத்தி எழுநூறு நீங்கள் செய்கிறதும் சரியான பிள்ளை.
சின்ன கொண்டு
ஆயிரத்தி
ஆயிரத்தி ஐநூறு போடுங்க.
சத்தியம்.
எழுநூறு உண்மையிலே பிள்ளை.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி
நீங்கள் எங்களை பார்த்து நீங்கள் விலை போடாதீங்க. நாங்கள்
உடுப்பை பார்த்துக்கிற ஓடுங்கோ.
எங்களை பார்த்துல
யோசிப்பாங்க அவ்வளோ அவ்வளோ உடுப்பு பாருங்க.
உங்களை பார்த்தா விலை கூட போடணும். உங்களை பார்த்தா கண்டிப்பாக விலை கூட போடணும்.
நீங்கள் பாருங்க. அதான் உங்களோட கடையா லுக்மியா கடையா?
இப்போ பாருங்க, உங்களை பார்த்தா விலை கூட போடணும். ஆனா இவங்களை பார்த்து விலை போடலையா?
விலையில பார்த்து செய்யுங்க.
ஏ நாங்கள் சைஸ்கள் கூடவோ
ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து உங்களோட இதெல்லாம் சரியா போச்சா?
அப்படி இப்படி
சந்தோஷம் எல்லாம்
டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகிட்டார்.
சந்தோஷமா நாக்கிட்டேன்.
கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாரு என்ன?
கொஞ்சம் ஆள் கொஞ்சம் நான் கொஞ்சம் கதைக்க தொடங்கிட்டோம்.
டென்ஷன் ஆகிட்டார். நாங்கள் விலையை குறைக்க டென்ஷன் ஆகிட்டார்.
சரி,
அதெல்லாம் சரி, ரிலாக்ஸ் என்ன?
அப்படி இல்லை ஓகே.
ஓகே, சந்தோஷமா?
எப்படி சந்தோஷமா?
ஆ என்ன பிரச்சனை? அந்த மேல் பேன் போனேன்.
அந்த ஃபேன் போட அப்படியே ஆள் கொஞ்சம்
ஃபேன் போடல
ஆ,
குழம்பி.
போல, அதான் போனேன்
அதுதான் அதுதான்.
சரி ஓகே, உண்மையிலே என்னன்னு சொல்கிறது, சும்மா நார்மலாக நாங்கள் சின்ன ஒரு ஷாப்பிங் ஒன்று செய்த நாங்கள் birthday முன்னிட்டு.
ஆகிட்டார்.
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிப்போமே. ஓகே, இதோட உங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேரும். இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.